இவ்வளோ பெரிய காய், இவ்வளோ பெரிய கொய்யாக்காய். மக்களை இன்றைக்கி வீடியோவில் இதுதான் பார்க்குறோம். நீங்கள் எல்லா செடியிலையும் காய் காய்ச்சி கிடக்கு. அதை வந்து ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமே அப்படின்னு வீடியோ எடுத்தாச்சு. இந்த மரத்தில் சப்போட்டா காய் ரொம்ப குட்டியாக இருக்குது. அந்த மரத்தில் ரொம்ப ரொம்ப பெருசு பெருசாக கிடக்கு. காய் எல்லாத்தையுமே அணில் கடிச்சு கடிச்சு வச்சுருக்கு பாருங்க. இதில் பாருங்க, இந்த இதில் நெல்லிக்காயே காய்க்கலை. காய்ச்சிருந்தது அன்னைக்கு பார்க்கும்போது, இன்னைக்கு காணோம். இப்போ தான் பிஞ்சு விடுது. அதுக்கப்புறம் இந்த வாழை மரத்தில் மக்களே, இந்த வாழை மரம் வச்சு மூன்றரை வருஷம் ஆச்சு. தாத்தா வெளிநாட்டிலேருந்து வந்தோடனே வச்சாங்க. இப்போதான் மொதல் வாத்து மொத கொலையே தள்ளியிருக்கு. அதுலேயே பாருங்கள், ரெண்டு சீப் மூணு சீப்பு இருக்குது வாழைக்காய். அவ்வளோதான். இந்த மண்ணுக்கு வாழை மரமே இருக்க மாட்டேங்குது மக்களே. இதெல்லாம் வச்சு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகப்போகுது. பீக்கங்காய் கொடியெல்லாம் காய்ச்சி இதாயிடுச்சு, தண்ணி பாய்ச்சாம. தாத்தா வயல்லே தண்ணி பாய்ச்சிட்டு இங்கே பார்க்காம விட்டாங்க. இது வந்து சிவப்பு கொய்யாக்காய் காயாக கிடக்கு. அடுத்து இன்னொரு வாழைத்தாறு. இந்த வாழைத்தாரும் வச்சு மூன்றரை வருஷம் ஆச்சு. ஆனால் இந்த இதோட வாழைத்தார் மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. காய் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இந்த நாளைக்கு பொங்கலுக்கு வாழைக்காய் கூட்டு வச்சு வாழை பொரியல் வைக்க, வாழைக்காய் பொரியல். அப்புறம் இது வந்து சப்போட்டா காய், பெரிய மரம். காய் பெருசு பெருசாக கிடக்கு. ஆனால் பழுக்கலை, பிடுங்கி பழுக்க வச்சாதான் பழுக்கும் போல். பூச்செடி கலர் பிச்சி பூ பூத்துருக்கு பாருங்க மக்களே. இவர் தான், இவருக்கு இதுதான் வேலை. வந்தோடனே ட்ரெஸ்லாம் கழட்டி வச்சுட்டு கன்றுகளுக்கு தண்ணி ஊற்றுற வேலை. செம்பருத்தி செடி. அவ்வளோதான் மக்களே. இந்த துணியெல்லாம் பொங்கலுக்கு துவைக்கணும், எல்லாமே போர்வை. ஒரு தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு வந்தோடனே துவைக்க.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.